हां जैन ये फिर जैन이다 엄마 आलू है क्या ना ये आलू है क्या भारत माता सत्यम श्री गतिमय महागणन सदृभुजम प्रगणम न्यगे श्री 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 आनंदानंद जी स्थापना अकदाम संबंधी विदि برم 인당 대에 근처히 히트라 ओके आजारी के आगे समाज भक्तों द्वारा संस्कार पूरी जय करे आदि स्वामी जी के दक्षिण जय जयकार ണപമേ അമംഗമം ബ്രഹ്മണസ്താണ്ഹ ആ ഓം ഗുണാനന്ദപതം നമഗേ ഗവണ്യ സരാജ ബ്രഹ്മനസ്തഹ

K Udabaairi walaibd uma Asi o drop Nu cam vapai parameters Ve seeds, maaibu. isi the lot of the ifdan? It?

அம்மா வாழ்க வாழ்க அம்மா வாழ்க எல்லாரும் ஓடலாம் பலிவனம் கட்டajana கேகேajana சமத்தேajana கிராமajana நாய்ajana சனுகுரajana பொமேய் சாய்தா விசைமி நம்ம அம்புகுரேவா விசைஹா தேம் ஸ்ரீ சாய்ஸ்ஹா அதிரேப புவாயே தீனி நம்மாய் புரேவா விசைஹா காரேajana ஹோரா டைமர் சாய் புனாவதி gallaha ஆசாரீஸ்தா புனாவதி கட்டா இராமல்ல யாரா dummy aparetha இராமன் ஹரித்ரே

ஆய அந்த அலபுதாச குருமுத்தினித்தாரவே கேடுவேண நோட சாஹா குருமூர் உசக் கட்சி உசக்

அடி தேங்க கூப்புல கம்பி வரைய போறோம் ஸ்லோ போடாத காயலாம் ஓடிந்துறாதே இறங்கு இனிமேல கடகடன்னு கான்ஸ் எடுத்துக்கலாம் ஆமா அந்த பைப்புல

இது என் பையன் இது தான் என் பையன் என் பையனும் என் ஃப்ரெண்டும் தான் இந்த யாகத்தை நடத்துனாங்க எல்லார்ட்டையும் அமௌண்ட் கலெக்ட் பண்ணி எல்லாம் நடத்துனாங்க மனசு நிறைவாக இருந்துச்சு என் பையன் வந்து அவனுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது ஆனால் பொதுமக்களுக்காண்டி எல்லாமே பண்ணால் அன்றைக்கிங்க எனக்கே சந்தோஷமாக இருந்துச்சு நம்ம பையனாக அது சொல்லி சந்தோஷமாக இருந்துச்சு வயசு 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 கூட கூட வந்து பசங்களுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டி இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து இந்த பயிற்சி வந்து எல்லா ராசிக்கும் வந்து ஒரு பாதி ராசிக்கு சரி இல்லைன்னு சொல்லிட்டு குறுப்பயிற்சி நடத்தணும்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னப்போ எல்லாருமே எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து எட்டு பேர் எங்கள் வீட்டில் எல்லோருமே ஒத்துழைச்சி சரி ஒரு ஆள் வந்து சுண்டலை வச்சு கொடுங்க ஒரு ஆள் வந்து சாப்பாடு இதுன்னுங்க என்னோடய அண்ணன் வந்து தான் சாப்பாடு வந்து கொடுத்தாங்க அன்னதானம் மாதிரி பண்ணாங்க அப்புறம் எல்லோரும் வரிசையில் வந்து நின்று அன்னதானம் வாங்கிட்டு போனாங்க யார் யார் கொடுக்கலையோ எல்லாங்க எட்டு கேட்டு கொடுத்துக்கிட்டுருந்தோம் முடியாத